நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் நம்மளோட ரோஜா செடிகளில் இந்த மழைக்காலங்களில் நிறைய விதமான பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதில் ஒன்று தான் பார்த்திங்க அப்படின்னா இந்த எறும்பு தொல்லைகள், அதே மாதிரி பூச்சி தாக்குதல்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக வந்துட்டு அந்த ஃபங்கஸ் மாதிரி நமக்கு வந்து இந்த ரோஜா செடிகளை நமக்கு அதிகமாக வந்து ஏற்படுங்க. இதை வந்து நம்ம எளிமையான முறையில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ரெட் rose பார்த்தீங்கன்னா பூக்கள் நல்லா பெருசாக இருக்குது, அதே மாதிரி மொட்டுக்களும் நல்லா பெருசாக இருக்குது. பட் ஆனால் அதில் சுற்றியும் பார்த்தீங்கன்னா இலைப்புள்ளி நோய்கள் மாதிரி வந்துருச்சு இலைகள்லையும், அதே மாதிரி மொட்டுக்கள்லையும் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு எறும்புகள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து மழைக்காலங்களில் நமக்கு அடிக்கடி வந்து ஏற்படுங்க. இது வந்து மொட்டுக்களில் மட்டும்தான் ஏற்படுமா அப்படின்னா கிடையாது. அது வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இலைகள் எல்லாத்துலேயுமே வந்து ஏற்படும். அதுக்கு வந்து நம்ம ப்ரிகாஷனாக வந்துட்டு ஆட்டுச்சாணத்தை வந்து கரைச்சி நம்ம தெளிச்சு விட்டுருந்தோம். பட் ஆனால் இருந்தாலும் அது வந்து சரியாகலை. அதை வந்து ஈஸியாக வந்து சரி செய்யறதுக்கு ஒரு சிம்பிளான டிப்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சுண்ணாம்பு வந்து கலந்துக்கிறோம். ஸோ அந்த மாதிரி சுண்ணாம்பு வந்து நீங்கள் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சுண்ணாம்பில் வந்து அந்த காரத்தன்மை வந்து அந்த பூச்சிகளை வந்து சாகடிக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து சோப்பு வந்து எடுத்துக்கிறோம். அதாவது பாத்திரம் கழுவக்கூடிய அந்த சோப்புன்னு சொல்லக்கூடியது. இது வந்து நான் 5 ரூபா சோப்பு எடுத்திருக்கேன். என்ன பிராண்ட் வேணாலும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் லிக்விட் கூட வந்து பயன்படுத்தலாம். இந்த சோப்பு எடுத்துகிட்டு நல்லா வந்து ஓரளவுக்கு ரெண்டுமே வந்து சம பங்கு வர மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். அப்படியே வந்து நான் கரைச்சி விடுறேன். நம்ம வந்து உடச்சி போட்டோம் அப்படின்னா கட்டிமாக இருக்கும். அதனால் அப்படியே வந்து கையில் வச்சு நல்லா இது பண்ணிங்க அப்படின்னா கரைஞ்சிரும். ஸோ நமக்கு ஓரளவுக்கு வந்துட்டு வந்துட்டால் போதும். இந்த மாதிரி நீங்கள் வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வந்து எடுத்துக்கங்க. இது வந்து நான் டிமார்ட்டில் வாங்கினேன். இதோட விலை வந்து 30 ரூபா. உங்களுக்கு டிமார்ட்டில் கிடச்சுன்னா பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் கூட அவைலபிளாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு அதோட மூடியில் வந்து ஹோல்ஸ் போட்டு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ஊற்றி வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே வந்துட்டு ஃபில் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு நமக்கு எந்தெந்த பகுதியிலலாம் வந்துட்டு நம்ம அதிகமாக வந்து பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கோ அந்த இடத்துல நம்ம வந்து டைரெக்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்க அப்படின்னாவே வந்துட்டு அந்த பூச்சிகள் இந்த காரத்தன்மைக்கு வந்துட்டு முற்றிலும் வந்து அழிய ஆரம்பிச்சிடும். இது வந்து உடனே வந்து சரியாகாது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த மாதிரி செடிகளோட மேற்பகுதிகளில் வந்து அந்த பூக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கனாவே உள்ளே இருக்கக்கூடிய பூச்சிகள் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். இதோட செடிகள், இலைப்பகுதிகள், தண்டு பகுதிகள் இது எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே வரணும். ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா மட்டும்தான் வந்துட்டு அந்த பூச்சிகள் வந்து சீக்கிரம் வந்து சாக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி இது வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு தான் இருக்கணும். தண்டு பகுதிகள் அதே மாதிரி கீழே வந்து கொஞ்சம் வேறு பகுதிகள் அடிச்சு விடலாம். அந்த எறும்புகள் இருந்தது அப்படின்னா அது வந்து சீக்கிரமாக செத்து போயிடும். இது வந்து நீங்கள் ரோஜா செடிகளுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும் இல்லை, மற்ற எந்த வகையான காய்கறி செடிகள் அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா மல்லிகை பூச்செடி, பூ வகைகள் செடிகள் இருக்கக்கூடியது எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் தாராளமாக வந்துட்டு இதை வந்து நீங்கள் ரெகுலராக வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே வரலாம். இது வந்து சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அதனால் கொஞ்சம் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தெளிக்கிறனால பூச்செடிகளில் ஏற்படக்கூடிய ஃபங்கஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பூச்சி தாக்குதல்கள் எல்லாமே வந்து நமக்கு முற்றிலும் வந்து சரியாயிருங்க. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு செடிகளை வந்து மறுபடியும் இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து ஏற்படாத வந்துட்டு ஈஸியாக வந்து தடுக்கிறதுக்கு இந்த உரம் வந்து நமக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வகையான காய்கறி செடிகள், பூச்செடிகள் எல்லாத்துக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்குங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பதிவு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு பதிவோடு நம்ம மீண்டும் வந்து சந்திக்கலாம். நன்றி.